இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். நாளுடைய வார்த்தை ஓசியா 12வது அதிகாரம் 6வது வசனம், இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் நாம் நம்பியிருக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்குமே ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த நம்பிக்கையை, நம்முடைய விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தேவனாக ஆண்டவர் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரத்துல தொடர்ந்து பிரச்சனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது, அல்லது எதிர்பாராத ஒரு பிரச்சனையோ போராட்டமோ வரும்பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். ஆண்டவரை நம்ப முடியாத அளவுக்கு நாம் மிகவும் சோர்வாக காணப்படுகிறோம். அப்படியல்ல, நாம் தேவனை நம்பி இருக்கும் பொழுது ஆண்டவர் காரியங்களை நமக்கு வாய்க்க செய்வார். நம்ம வேதத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது தானியேல் ஆண்டவரை இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருந்தார். அப்படி இடைவிடாமல் ஆராதித்தபடினால் அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சிங்க கெபியில போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த பொழுதும் பார்த்தீங்களா, ஆண்டவர் தானியேலை கைவிடவே இல்லை. அந்த சிங்கங்கள் தானியேல் கிட்ட வராதபடிக்கு, சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் காத்து கொண்டாராம். அந்த சிங்க கெபியில இருக்கும் பொழுது அந்த ராஜா வந்து தானியேல் இடத்துல கேட்டாலாம், தானியேலை நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்பு வைக்க வல்லவரா இருந்தாரா என்று. அப்படியே தானியேல் ஆம் ராஜாவே என்று சொல்லி ஆண்டவர் அவருக்கு செய்த அற்புதத்தை சொன்னாராம். அப்படித்தான் இந்த நாளில் கூட உங்களுடைய வாழ்க்கையில முழுமையாக ஆண்டவரை இடைவிடாமல் எல்லா நேரத்திலும் நம்ம நம்பி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட அற்புதங்களையும் நன்மைகளையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே ஆண்டவரை விசுவாசிங்க, பரிபூரணமாய் நம்புங்க, நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.